வலக்கத் அகதுனாஹும் பில் அதாபி ஃபமஸ்தகானு ரப்பிஹிம் வமா யத்தர்ரவுன். எவ்வளவு அழகான வசனம் பாருங்க. அதாவது வலக்கத் அகதுனாஹும் பில் அதாப், அவங்கள நாங்க மீண்டு வருவார்கள், திருந்தி வருவார்கள் என்று எண்ணி அவங்களை நாங்க துன்பத்தால பிடித்தோம். அவங்கள நாங்க கஷ்டங்களால துன்பங்களால சோதனைகளால பிடிச்சோம், மீண்டு வருவாங்கன்னு சொல்லி. ஃபமஸ்தகானு பில்லதா ஃபமஸ்தகானு ரப்பிஹிம் வமா யத்தலர்ரவுன், அவங்க தங்களோட இறைவனுக்கு பணியவும் இல்லை, கட்டுப்படவும் இல்லை, பிடிவாதமாகவே இருந்தார்கள். இதெல்லாம் தான் பிடிவாத குணத்தை சொல்றான். சிலருக்கு சில நோய்களை கொடுக்கிற, சிலருக்கு சில பிரச்சனைகளை கொடுக்கிற, சிலருக்கு சில திடீரென்று அனர்த்தங்களை கொடுக்கிற, சிலருக்கு திடீர் லொஸ்டுகளை ஏற்படுத்துற, சிலருக்கு வேற ஏதோ ஒரு நோய் ஏதோ ஒன்றை ஏற்படுத்துற. ஏன் தெரியுமா? திருந்தி வா, மாறி வா, தௌபா செய், கொஞ்சம் உன்னை மீள்பரிசீலனை செஞ்சு பாரு, உன்ட சில செயற்பாடுகளை நீ நினைச்சு வருந்தி உன்னை மாத்திக்கோ. ஃபமஸ்தகானு, அல்லாஹ் சொல்றான், அவங்க அப்படி நாங்க செஞ்ச நேரம் ஃபமஸ்தகானு ஒமாயத்தில் அர்ரவுன், அதாவது இஸ்தகானு, அவங்க கீழ்ப்படியவும் இல்லை, ஒமாயத்தில் அர்ரவுன் மன்றாடி தவற உணர்ந்து வரவும் இல்லை. அதாவது பிடிவாத குணத்துல இருப்பாங்க. அல்லாஹ் திடீர்னு ஒரு இன்சிடென்ட் ஏற்படுத்துவான், ஒரு ஆக்சிடென்ட், ஒரு நிகழ்வு ஏற்படுத்துவான். அது நோயாக வரலாம், புள்ள குட்டிகளோட பிரச்சனையாக வரலாம், பொருளாதார சிக்கலாக வரலாம், தனக்கு சேர வேண்டிய ஒன்று சேராம போனதாக வரலாம், தண்ட வீட்டுக்குள்ள மனைவியோட கணவனோட வர சிக்கலாக வரலாம், அல்லது திடீரென்று ஒரு லொஸ்டா போகலாம். இதெல்லாம் தந்து அல்லாஹ் பார்க்கிற, கொஞ்சம் பணிஞ்சு வா, கொஞ்சம் தௌபா செஞ்சு வா, கொஞ்சம் மீண்டு வா, உன்னை கொஞ்சம் மீள் பரிசீலனை செய், நீ கொஞ்சம் உன்னை உணர்ந்துக்கோ. ஃபமஸ்தகானு வமாயத்தில் அர்ரோ, அவங்க பணியவும் இல்லை, திருந்தவும் இல்லை, மாறவும் இல்லை. ஏன் தெரியுமா? இவங்க பிடிவாதத்தில் இருந்ததன் காரணமாக. உண்மையிலே பிடிவாத குணம் என்பது ஒரு மூமின் வாழ்க்கையில மிக மோசமான குணம். நான் ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் அது வரலாம், வரக்கூடாத பக்கங்கள் விசாலமானது. இங்க பாருங்க, இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஹாஸம பிபாத்தில் வஹுவ யஅலம் லம் யஸல் ஃபீ சக்தில்லாஹ் ஹத்தா யன்சி. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, எவனொருவன் தன் சகோதரனோட அநியாயமான முறையில பிடிவாதமாக சண்டையிடுகின்றானோ, சண்டை பிடிக்கிறான், பிடிவாதமா சண்டை பிடிக்கிற, அவன் ஆள் மனசு சொல்லுது, நான் பிழை, நான் பிழை, நான் செய்யறது பிழை, இருந்தாலும் அவன் திமிரு, அவன் கட்ஸு, அவன் பவரு, அவன் பெருமை, அவன் இருமாப்பு, ஏன்னா நாயே பள்ளியணும், நானே இறங்கணும் இந்த சிந்தனையில யாரத்த சண்டையிடுறானோ அல்லாஹ் தாலா அவன் அல்லாஹ்வோட கோபத்துக்கு ஆளாகிறான். சஹீஹ் புகாரி இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுது.